தர்மபுரியில் செய்தியாளர்களிடம் பேசிய தேமுதிக பொதுச்செயலாளர் premalatha அவர்கள், திமுக பட்டியல் இன மக்களுக்கு எதிராக உள்ளது என்றும் தமிழ்நாட்டில் கனிம வளங்கள் பெருமளவு கொள்ளையடிக்கப்படுகின்றது என்றும் எச்சரித்துள்ளார்.
இப்போதான் கள்ளக்குறிச்சிக்கு போயிட்டு வந்தேன். 70 உயிர் கள்ளச்சாராயத்துல 70 பட்டியலின மக்கள். தொடர்ந்து நம்ம பாத்தீங்கன்னா எல்லாருமே பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள் தான். படுகொலைகளும் கள்ளச்சாராய மரணங்களும் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு நேத்து பார்த்தா கூட்டணியில் இருக்கும் சகோதரர் திருமாவளவன் அவர்களும் செல்வ பெருந்தகை அவர்களும் வந்து இறுதி அஞ்சலி செலுத்திட்டு என்ன சொல்றாங்க, இவங்க வந்து 8 பேருமே உண்மையான குற்றவாளி கிடையாது, உண்மை குற்றவாளிகளை தமிழக அரசு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு செல்வ பெருந்தகை அவர் என்ன சொல்றாரு, இந்த சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய ஒரு சீர்கேடா மாறி இருக்கிறது தமிழ்நாடு அப்படின்ற. இன்னைக்கு அவங்க கூட்டணியில தானே இருக்காங்க, காங்கிரசும் சரி திருமாவளவன் அவர்களும். ஏன் முதல்வரை நேராக சந்திச்சு இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இந்த அளவு சீரழிஞ்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு ஏன் ஒரு கேள்வி எழுப்பக்கூடாது? அதுவும் இன்னைக்கு பட்டியல் இனத்துக்கு பாதுகாவலர்கள் நாங்க தான் எல்லாம் அப்படின்னு சொல்ற திமுக ஏன் தொடர்ந்து பட்டியலின மக்களே வந்து தொடர்ந்து மரணத்தை சந்திச்சிட்டு இருக்காங்கன்ற கேள்வியை பட்டியலின மக்கள் சார்பாக நான் எழுப்புறேன். இன்னைக்கு ஒரு உணவகம் தரம் இல்லாமல் இருந்தால், எந்த ஒரு பொருளும் தரம் இல்லாமல் இருந்தால் உடனே போய் சீல் வைக்கிறீங்களே, உடனடியாக அந்த உணவகத்துக்கு சீல் வைக்கிறீங்களே, தரம் இல்லாத உணவை நீங்க விநியோகம் பண்ணீங்கன்னு. அப்ப எல்லா ஒட்டுமொத்தமாக தமிழகம் முழுவதும் இருக்கும் டாஸ்மாக் கடைக்கு தமிழக அரசு சீல் வைத்து தரம் இல்லாத சரக்கை மக்களுக்கு விற்கிறத மக்கள் சார்பாக உடனடியாக அனைத்து டாஸ்மாக் கடைக்கும் சீல் வைக்கணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். அப்போ ஒரு தரம் இல்லாத பொருளை கொடுத்துட்டு கள்ளச்சாராயத்தை ஊக்குவிக்கிறது ஆளும் கட்சி தான் என்பது தெளிவாக தெரிகிறது. இதுவரைக்கும் இல்லாத அளவு தமிழ்நாட்டில் கஞ்சா, ஹெராயின் போன்ற போதை வஸ்துக்கள் மிக அதிகமான புழக்கத்துல இருக்கு. நாங்க கவர்னரை சந்திச்சு RN Ravi அவர்களிடம் இதை வந்து நாங்க முறையிட்டோம். அப்ப அவருமே இதை தான் அவர் வந்து இந்த சிந்தட்டிக் அப்படின்னு சொல்லி ஒரு ட்ரக்ஸ் வருது, சிந்தட்டிக் ட்ரக்ஸ் மிக மிக அபாயகரமான ட்ரக்ஸ் அது அப்படின்னு ஆளுநர் ரவி அவர்களே என்கிட்ட சொன்னார். அப்ப இது வந்து இந்த 4 ஆண்டு காலத்துல திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு மிகப்பெரிய அளவுல தமிழ்நாடு முழுக்க இந்த ட்ரக்ஸோட விற்பனை மிகப்பெரிய அளவுல போயிட்டு இருக்கு. கன்னியாகுமரியில இருந்து நீங்க திருநெல்வேலி, தென்காசி வரைக்கும் நீங்க போய் பாருங்க, டெய்லி நூற்றுக்கணக்கான லாரிகளில் கனிம வள கொள்ளை, மணல் கொள்ளை தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. தமிழ்நாடு முழுக்க மணல் கொள்ளை, கனிம வள கொள்ளை நடந்துகிட்டு இருக்கு. அப்போ தமிழக அரசு எதை நோக்கி செல்கிறது, எதை மக்களுக்கு விட்டுட்டு போக போகுது எதிர்காலத்துல என்ற கேள்வி மிக வேதனையோட நான் பதிய வைக்கிறேன். ஏன் இந்த முறை போட்டியிடலைன்னா, கடந்த முறை ஈரோடு தொகுதியில் நடந்தது மிக மிக ஒரு கேவலமான ஒரு தேர்தல் என்பதை நான் ஓப்பனா சொல்றேன். மக்களை வந்து ஆட்டு மந்தைகளை அடைச்சு வைக்கிறது போல அடைச்சு வச்சு ஒரு ஜனநாயகத்துக்கு எதிராக மக்களை அடிமைப்படுத்தி அவங்க வறுமையையும் அவங்களுடைய ஏழ்மையையும் பயன்படுத்தி திமுக வந்து மிக மிக தவறான ஒரு தேர்தலை ஈரோடுல முன்னெடுத்தாங்க. இதை போய் எத்தனையோ முறை நாங்கள் தேர்தல் கமிஷன் கிட்ட வித் எவிடன்ஸோட கொடுத்தோம், எந்த பலனுமே கிடையாது. அதனால நிச்சயமாக எலெக்ஷன் கமிஷன் இன்னைக்கு அவங்க வேலையை நிச்சயமாக ஒழுங்கா செய்யலன்றதை நான் இந்த நேரத்தை பதிய வைக்கிறேன். இதற்கு நீதி அரசர்களும் இன்னைக்கு எத்தனையோ சட்டம் திருத்தம் கொண்டு வரீங்களா, முதல் சட்ட திருத்தம் நீங்க கொண்டு வர வேண்டியது தேர்தல் கமிஷன்ல தான். தேர்தல் ஆணையம் செயல்பாடு சுத்தமாக சரியில்லை, ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா அதை எடுத்துக்கிறது இல்லை. அப்ப எதுக்கு தேர்தல் நடத்துறீங்க? யார் ஆட்சியாளர்களோ அவங்களே அடுத்துன்னு அறிவிச்சுட்டு போயிட்டே இருக்கலாமே. எல்லாருடைய டைம் வேஸ்ட்டு, மணி வேஸ்ட்டு, உழைப்பு வேஸ்ட்டு, எல்லா உழைச்சாலும் இன்னைக்கு அராஜகமும் ஓட்டுக்கு காசும் இலவசம் தான் அங்க நிக்குதே ஒழிய வேற என்ன இருக்கு? அப்ப தேர்தல் ஆணையம் என்ன செய்கிறது என்ற கேள்வியை மக்கள் சார்பா நான் கேட்கிறேன். இன்னைக்கு எந்த ஒரு போனா கோர்ட்டு பார்த்துக்கும், கோர்ட்டு பார்த்துக்கும், கோர்ட்டுக்கு நிறைய வேலை இருக்கு. தேர்தல் ஆணையத்தினுடைய வேலை என்ன? ஒழுங்கா தேர்தல் நடக்குதா, நியாயமா நடக்குதா? அப்படி நடக்கலைன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்து அதை எடுத்து விசாரிச்சு தப்பு செய்த கேண்டிடேட்ஸை டிஸ்குவாலிஃபை பண்ணணும். அதுதான் தேர்தல் ஆணையத்தினுடைய மிக முக்கியமான வேலை. இது வரைக்கும் என்ன நடந்திருக்கு தேர்தல் ஆணையத்தின் மூலமாக? எந்த நியாயம் யாருக்கும் கிடைக்கலையே.